Hello friends, welcome to Ramya channel. இன்றைக்கி என்ன recipe பார்க்க போகிறோன்னா, புரட்டாசி மாத ஸ்பெஷல் சைவ மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வாழைக்காய் ரெண்டு மூணு எடுத்துக்கோங்க. அதில் மேலே இருக்க தோலை சீவி எடுத்துகிட்டு கிராஸ் கிராஸாக கட் பண்ணி எடுங்க. வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி தோலை மட்டும் பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிராஸ் கிராஸாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மொந்தமாக கட் பண்ணி எடுங்க, சன்னமாக கட் பண்ண வேணாம். ஓரளவுக்கு ஒரு இன்ச் அளவு விட்டு மொந்தமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை தண்ணியில் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு முறை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் இருக்க காரலெல்லாம் போகும். அந்த வாழைக்காயில் ஒரு காரல் குணம் இருக்கு இல்லையா, அது போகும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மீன் மாதிரி ஷேப்புக்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போ நடுவில் மட்டும் ஒரு ஹோல்ஸ் பண்ணிக்கலாம். மீன் மாதிரி நமக்கு அப்பியரன்ஸ் வரணும் அப்படிங்கிறக்காக இந்த ஹோல்ஸ் பண்ணுறோம். இது வேணும் வேணும்னா பண்ணிக்கலாம், இல்லை வேஸ்ட் ஆகுது காயின்னு நினைக்கிறவங்க இந்த ஹோல்ஸ் பண்ணாமல் விட்டுறலாம். நான் ஹோல் போட்டிருக்கேன், அதே மாதிரி ஹோல் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஷேப் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு மீன் மாதிரியே லுக் கிடைக்கும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியோட கலர் பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு. ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை வந்து ரெடி பண்ணிக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், உப்பு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இது கூட எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணாமல் எண்ணெயாலே நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. ஒரு அரை எலுமிச்சம்பழம் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நான் ஆட் பண்ணுறதை காட்ட மறந்துட்டேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கைகளாலேயே நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகும். ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டாக தான் மிக்ஸ் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க வாழைக்காய் எடுத்து ஒவ்வொன்றா எடுத்து அதில் அப்ளை பண்ணிக்க போகிறோம். மசாலாவை அப்ளை பண்ணி எடுத்து வைக்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாங்க. சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். லைட்டாக மட்டும் தண்ணி தெளிச்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து ஒவ்வொரு வாழைக்காய் மேலேயும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபிங்க. பட் நல்லா மீன் மாதிரியே டேஸ்ட்டு கிடைக்கும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரச சாதம், தயிர் சாதத்துக்குள்ளே வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி எல்லா வாழைக்காய் மேலேயும் நல்லா அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு டென் மினிட்ஸாவது நல்லா ஊறணும் அந்த வாழைக்காய். அவ அப்போ தான் வந்து அந்த மசாலா வந்து வாழைக்காயில் பிடிக்கும். ஃப்ரிட்ஜில் ஒரு டென் மினிட்ஸ் வச்சு எடுத்தாலும் பரவாயில்ல, இல்லை வெளியே வைக்கிற மாதிரி இருந்தாலும் நோ ப்ராப்ளம், வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. டீப் ஃப்ரை பண்ண போகிறல, இன்றைக்கி நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அளவாக ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு துண்டாக எடுத்து போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதாக ரெண்டு பக்கமும். ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமாக வச்சுக்கோங்க. லோவாகவும் வைக்க வேணாம், ஹையாகவும் வைக்க வேணாம், மீடியமில் வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்த உடனே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். வாழைக்காயை ஆயில் ஆட் பண்ண உடனே திருப்ப வேணாம். ஒரு டூ மினிட்ஸ் கழித்து அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. அப்போ தான் மசாலா பிரியாமல் இருக்கும்.
இப்படியே எல்லா வாழைக்காய்களையும் பொரித்து எடுத்தால் போதும், நமக்கு சூப்பரான சைவ மீன் வறுவல் வந்து ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Ramya channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். சூப்பரான சைவ மீன் வறுவல் ரெடி.
இந்த recipe பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Ramya channel.